சொன்னா ஜிகீஸ் அவருக்கு வந்து இன்றைக்கு 12 22ஆம் தேதி வந்து இன்றைக்கு பர்த்டே. அதுக்கு அவங்க சொல்லியிருந்தாங்க என்னன்னு சொன்னா மதிய சாப்பாடை வந்து கொடுக்க போறோம். என்ன சாப்பாடுன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா போட்டு கொடுப்போம்.
நல்லா இல்லையா? நல்லா இருக்கா சொல்லுங்க. கறி சோறு.
Happy birthday dear Jigi. Happy birthday to you. வடிவா ஆண்டோணும் வடிவா. ஓகே பிரவீனா. ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SS Vlog. இன்றைக்கு எங்களோட சேனல்ல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு வந்து ஜேர்மன்ல இருக்கிறவங்களோட மகன்ட பர்த்டே. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவருக்கு வந்து ஒரு வயசு. பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா ஜிகீஸ். அவருக்கு வந்து இன்றைக்கு 12 22ஆம் தேதி வந்து இன்றைக்கு பர்த்டே. அதுக்கு அவங்க சொல்லியிருந்தாங்க என்னன்னு சொன்னா, சஜி நீங்க கொஞ்சம் பேரை கூப்பிட்டு சமைச்சு நல்லபடியா சாப்பாடு கொடுத்து, அது மட்டும் இல்லாம ஒரு 15 பிள்ளைகளுக்கு வந்து ஸ்கூல் பேக்கும் வாங்கி கொடுங்கன்னு சொன்னாங்க அந்த பிறந்த நாளை முன்னிட்டு. உண்மையா அது ஒரு பெரிய ஒரு விஷயம் தான். என்னன்னு சொன்னா வார வருஷம் தை மாசம் வந்து பிள்ளைகளுக்கு வந்து பள்ளிக்கூடம் தொடங்க போகுது. அந்த வகையில வந்து பேக் வந்து கட்டாயம் தேவை. அந்த வகையில அவங்க சொல்லியிருந்தாங்க வாங்கி கொடுக்க சொல்லி. அதுவும் வந்து இன்றைக்கு தான் கொடுக்க போறோம். அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் வடிவா கேக்கும் கட் பண்ணி இப்ப முதல்ல என்ன செய்ய போறோம்னு சொன்னா மதிய சாப்பாடை வந்து கொடுக்க போறோம். என்ன சாப்பாடுன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா சோறு, இறைச்சி கறி, கோழி இறைச்சி கறி, பூசணிக்காய் பிரட்டல், கத்தரிக்காய் பால் கறி, வெங்காயம் தக்காளி பழம் சம்பல். மற்ற வந்து இறைச்சி சாப்பிடாத ஆட்களுக்கு வந்து நாங்கள் வந்து உருளைக்கிழங்கு குழம்பும் வச்சிருக்கோம். உருளைக்கிழங்கு தக்காளி பழம் குழம்பு. இப்போ வந்த ஆட்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1 மணி ஆகிக்கொண்டிருக்கு. இப்போ வந்த ஆட்களுக்கு வந்து சின்ன பிள்ளைகள் நிறைய பேர் வந்திருக்குன்னா அவங்களுக்கு முதல் சாப்பாடை கொடுத்துட்டு வேற வேற நாங்கள் கொடுத்துட்டு ஒரு பின்னேற டைமாக வந்து கேக்கை கட் பண்ணி நாங்கள் வந்து பேக்கை வந்து கொடுப்போம். ஓகே, இப்போ வந்த ஆட்களை பாருங்க, வந்திருக்கிற எல்லாருமே சின்ன பிள்ளைகள். ஓகே வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து முதல்ல சாப்பாடு நாங்கள் போட்டு கொடுப்போம். என்ன இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமையாக வந்து நாங்கள் மச்சம் காய்ச்சிருந்தோம், மரக்கறி தான் காய்ச்சிருந்தாங்க. இன்றைக்கு பர்த்டே என்றபடியாக வந்து மச்சம் காய்ச்சிருக்கிறோம். அதே போல் வந்து இதுக்கு முதல் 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 என்ன சொல்லுவோம்னு சொன்னால் இன்றைக்கு ஜிகீஸுக்கு வந்து பிறந்த நாள் நல் வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு இந்த சாப்பாடை கொடுக்க தொடங்குவோம். ஓகே, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிறந்த நாளை முன்னிட்டு அவருக்கு வந்து இப்போ ஒரு வயசு. ஆனால் அவருக்கு வந்து இப்போ தெரியாது தன் பர்த்டேக்கு என்ன செய்யணும்னு சொல்லி. இந்த வீடியோ ஒரு 10 வயசுக்கு பிறகு, 10 வருஷத்துக்கு பிறகு பார்க்க அவருக்கு தெரியும் தன்னுடைய முதலாவது பிறந்த நாளுக்கு அவங்களோட அம்மா அப்பாக்கெல்லாம் சேர்ந்து இப்படி ஒரு நல்ல விஷயம் ஒன்று செஞ்சிருக்கணும்னு சொல்லி பார்க்க ஒரு சந்தோஷமா இருக்கு. ஓகே, இப்போ என்ன செய்வோம்னு சொன்னா நாங்கள் சாப்பாடை கொடுப்போம். ஓகே வாங்க, சாப்பாடை கொண்டு வந்து காட்டுவோம். வாங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சள் சோறு வளமை மாதிரியே கருவேப்பிலை ரம்பை எல்லாம் போட்டு காய்ச்சிருக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தரிக்காய் பால் கறி, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பூசணிக்காய் பிரட்டல், இங்கால வந்து வெங்காயம் தக்காளி பழம் கட்டர்த்தூள் போட்டு சம்பல், அப்படி எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கோழி இறைச்சி குழம்பு, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கோழி இறைச்சி சாப்பிடாதாக்களுக்கு உருளைக்கிழங்கு தக்காளி பழம் குழம்பு. வளமையாக பார்த்துருப்பீங்க, வாழையெல்லாம் போட்டு கொடுப்போம். மிரக்கறி சாப்பாடுன்றபடி அன்றைக்கு வந்து லஞ்ச் போட்டு கோப்பையில் வந்து நாங்கள் போட்டு கொடுக்க போகிறோம். ஓகே வாங்க, சாப்பாடு போடுறாக்கள காணையில் போட்டு கொடுப்போம்.
சாப்பாடு போட்டு கொடுங்க.
வந்து சாப்பாடு போட்டு கொடுக்க போகிறோம். சாப்பாடு போட்டு கொடுக்க ஆற பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து செல்லாக்கா வந்து நிற்கிறா, அங்கெல்லாம் மாமி எல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் போட்டு கொடுக்க போகிறோம்.
நீங்களும் மாறி மாறி குடும்பம்.
ஓமாம் ஓகே வாங்க. ஐயோ அஸ்மிக்கெல்லாம் கொஞ்சமா போடுங்க. என்னது அது பரவாயில்ல, சாப்பிடுங்க. நல்ல சத்து, குளுக்கோஸ் சத்து.
நான் போட்டு தனிங்க சாப்பிடுங்க.
பூசணிக்காய் வேணாமா?
இது
என்ன அஸ்மிக்கு சாப்பாடு இல்லை,
அது கொஞ்சம் ஈரமாக இருந்ததுன்னா ஒட்டி இருக்கும் பின்னுக்கெல்லாம்.
சாப்பிட்டுட்டு தான். ஓகே பாத்தீங்கன்னா வந்தாக்களும் சாப்பாடு கொடுத்த மனுஷனா இப்ப வேற வேற ஆக்களும் சாப்பாடு கொடுக்கலாம். இங்கே அஸ்மி தான் நாங்க சின்ன ஆளுன்னு நாங்க நினைச்சு கொண்டு வந்தாங்க. இங்க ஒரு ஆள் சின்ன ஒரு ஆள் வந்திருக்கு. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, அடி சாப்பிடுங்க.
நல்லா இருக்கா கறி சோறோட? ஒரு தரம் சொல்ல இல்லையே. நல்லா இல்லைண்ணே? நல்லா இருக்கா? உண்மையாவாவா? நல்லா இல்லையா? நல்லா இருக்கா சொல்லுங்க. கறி சோறு என்ன ஒரு தடவை ரெண்டு பேரை சத்தம் தான் கேட்டேன், மற்ற எல்லாருக்கும் நல்லா இல்லை போல இருக்கு.
எல்லாம் நான் தான் சமைச்சது, உண்மையா சொல்லுங்க.
ஆ.
அப்ப நல்லா இல்லைன்னு சொல்றீங்க.
அது அது உங்களுக்கு இல்லை இல்லை, அவாக்கு பூசணிக்காய் கறி மட்டும் தான் விருப்பம், அப்படிதானே?
நல்லா இருக்கா? ஓகே இப்போ பாத்தீங்கன்னா சொன்னா நாங்க சாப்பிடுவோம். ரெண்டா அடுத்த தடவை ஆக்கள் வரைக்கும் வந்து நாங்க தென்பா வந்து கொடுக்கணும் அவங்களுக்கு சாப்பாடு.
ஆ சரி, சாப்பிடுங்க.
அதனால நாங்க சாப்பிடுறோம்.
சரி, ஆ சரி, அப்படியே சாப்பிடுங்க. சாப்பிட்டாதான் உஷாரா சாப்பாடு எல்லாருக்கும் கொடுக்கணும். இனி நல்லா இருக்கு. இன்னும் கொஞ்சம் உழைப்பு எனக்கு கொஞ்சம்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் சமைச்சது நிறைய பேருக்கு நம்ம வரையில ஆக்கள் அவையில் வர மட்டும் வேலையெல்லாம் வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும். என்ன செய்யணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே என்ன நடக்குது நஞ்சு டிவி பார்த்து கொண்டிருக்கணும். ஓய் மெஸ்ஸி மெஸ்ஸி என்ன செய்றீங்கள்? என்ன செய்றீங்கள்? தாங்க பெய்யமா தாங்க பெய்யமா தாங்க தாங்களே. ஓகே, இப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பேராக தான் வந்தோன்னு இருக்கணும். ஆக்கள் வந்திருக்கணும். வேல் இப்போ இப்படியே வேலுக்கு சாப்பாடை கொடுப்போம்.
இதெல்லாம் நீங்க அவங்க பார்க்க என்ன சாப்பாடு நல்லா இருக்குது, எந்த சாப்பாடு கறி நல்லா இல்லை சொல்லுங்க எனக்கு.
உப்பு
தம்பி சொல்லுங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர், இறைச்சி கறி சூப்பரா இருக்கா?
என்னது இறைச்சி கறி நல்லா இருக்கா? நான் தான் சமைச்சேன், எல்லாம் நான் தான் சமைச்சது. என்ன நீங்க உருளைக்கிழங்கு கறி மட்டும் தான் வச்ச நீங்க? சம்பல் போட்டா. சரி ஓகே, மற்ற எல்லாம் நான் தானே சமைச்சது. நல்லா இருக்கா? அவன
ஐயோ ஹீரோ
சரி சரி விடுங்க. சரி, இங்க இவருக்கு என்ன வெள்ளைக்கறியோடைய கொடுக்குறீங்களா? அடி
அப்படி சாப்பிடு பழக்கியாச்சு. திருப்பி என்ன நீங்க எல்லாம் உங்க இந்த நாங்க எங்க 5 வயசாயும் பால் போத்தில் அடிச்சு கொண்டு இருக்க மாதிரியா? தை மாசம் ஸ்கூல் பால் போத்து.
ஓய் என்ன சாப்பிட்றீங்க இப்ப நீங்க?
கோழி இறைச்சி
கோழி இறைச்சி சொதி சொதி.
சொதி, மற்றது வெங்காய சம்பல், பூசணிக்காய் கறி, கத்தரிக்காய் கறி, மற்றது முழுக்கங்க வேணா
ஆ ஆ ஆ ஆ ஆ முருங்கங்காவா? உங்களுக்கு மட்டும் முருங்கங்காய் வச்சு தந்தவா மாமி?
உருளைக்கிழங்கு
உருளைக்கிழங்கு. சாப்பாடு எப்படி இருக்கு?
சூப்பரியாக இருக்கு.
சுப்ரியா இருக்கா? சுப்ரியா சூப்பரா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
ஆ சரி சாப்பிடுங்க. அப்ப எங்க போனீங்க விடிய என்னைக்கு?
நாங்கள் இப்போ போய் நாங்கள் அந்த வயலை பார்த்துட்டு வந்தோம்.
இப்ப இல்ல, விடிய எங்க போன நீங்க?
விடிய நான் செய்து போய் வந்தேன்.
ஆ சேர்ச்சுக்கு போறீங்க. அப்ப கிறிஸ்துமஸ் என்ன மாதிரி இந்த முறை?
கிறிஸ்துமஸ் கொண்டாட தான் போகணும், வசதி இல்லாமல் அதான்.
சரி சரி, கொண்டாடுவோம் கொண்டாடுவோம் வடிவா. ம்
சரி, அதை ஏற்ற நேரத்துக்கு அந்த தருவே.
ஆண்டவர் சார் வேற என்ன?
ம்.
ம்
தம்பி வரையில
ஹாஸ்பிட்டல் போய் வந்தாங்க நவனக்குலாம் முட்டு எனக்கு வருக்கு காய்ச்சல்.
ஆ காய்ச்சலா? ஆட பனியில் வை தானே காய்ச்சலண்டா பூசணிக்காய் கறி. இந்த மூட்டுக்கு பூசணிக்காய் கறி பூசணிக்காய் அதுதான் கேட்டேன் நான். சில நேரம் சில ஒத்து வராது சில பேருக்கு. தண்ணி
அதுதான் ஐயா தேடி தெரியுது.
எங்க சிவாண்ணா வேலைக்கா? ம். அப்படி வாங்க, உழுவு போங்க, அப்படி சாப்பிடு.
சொல்லியிருந்தனா நாட்கள் வந்து வந்து கொண்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இவங்க வந்திருக்காங்க. இவங்களுக்கும் சாப்பாடை கொடுப்போம். ஏன்னாம்மா அவங்க நிறைய தூரத்துல இருந்து வந்திருக்காங்க.
ஆ கொடுத்துட்டு.
இல்லையே
மோட்டர் சைக்கிள் இதெல்லாம் நின்றுச்சு.
காட்டும் கொடுங்க.
இன்னும் வரையிலவா? ஏத்த போட்டினவோ?
அதான் மோட்டர் சைக்கிள் வந்துட்டு ஒரு ஆள் தான் நிற்கிறாப்பாங்க.
ம், ரெண்டு பிள்ளைகள்.
சரி, ஓகே. ஆக்கள் வந்துருக்காங்க, வேறு சாப்பாடை கொடுப்போம். இது வந்து ஜெர்மன்ல இருக்கிற ஒரு அக்கா மகனுக்கு முதலாவது பிறந்த நாள் ஜிகீசன் சொல்லி அவையெல்லாம் இதெல்லாம் செய்யணும். சாப்பாடு கொடுத்து இப்படி பிள்ளைகளுக்கு பேக் வாங்கி கொடுத்து. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இவைகளுக்கு என்ன ஒன்றுமே தெரியாது. நாங்கள் சமைக்க வந்து சமைச்சு சாப்பாடு வீடியோ தொடக்கத்தில் சொல்லியிருந்தாங்க என்ன காரணத்துக்காக சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லி. இப்போ இவைகள் எல்லாருக்குமே சொல்லுவோம். எல்லாருக்கும் தெரியுமா ஏன் இப்போ கேக் வெட்ட போகிறோம், என்னத்துக்காக சாப்பிட்டாங்க, ஏன் இதில் பேக் வச்சிருக்கேன்லாம் தெரியுமா? நான் சத்தத்தை காணல. ஆ சரி, அஸ்மி சொல்லுங்க என்னத்துக்காண்டு.
அவங்க வெளிநாட்டுல ஒரு ஜெர்மன் அக்காவுக்கு அவங்களோட பிள்ளைக்கு பர்த்டே, சின்ன பிள்ளைக்கு கொண்டாட பர்த்டே.
ஒன்றாவது பர்த்டே. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா ஜெர்மனியில இருக்கிற அக்கா கண்ட, அதாவது வந்து ஜெர்மனியில இருக்கிற ஒரு வயசு மகனுக்கு, அவங்களோட மகனுக்கு வந்து இன்னைக்கு வந்து பர்த்டே 12ஆம் மாசம் 22ஆம் தேதி முதலாவது பிறந்த நாள் அவங்களோட. அந்த பிறந்த நாள் ஆண்டு பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க வந்து அந்த காசை வச்சு அந்த தம்பிக்கு ஏதாவது செஞ்சிருக்கலாம். ஆனா அவங்களோட விருப்பம் என்னன்னு சொன்னா இப்படி பள்ளிக்கூடம் போறாக்களுக்கு வந்து 15 பேருக்கு பேக்கும் கொடுத்து நல்ல வடிவா உங்களோட இடத்துல இருக்கிறாக்களுக்கு வடிவா சமைச்சு சாப்பாடும் கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வேலை பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையா வந்து எல்லாரும் வந்து வடிவா சாப்பிட்டுட்டு நிக்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா 15 பேர் வந்து பேர் எடுத்துனாங்க. உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா 15 பேர் யார் ஆக்கள் எடுத்தனன்னு சொன்னா முதல் வீடியோல பாத்திருப்பீங்க, அந்த வெள்ள நிவாரணம் கொடுக்க வந்து ஒரு அக்கா கேட்டிருந்தவா, தங்களோட கிராமத்துல இருக்கிறார்கள் அவர் பேருக்குமே சரியான கஷ்டம், அவங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு புத்தக பேக் வந்து படிப்பு பொருட்கள் வந்து வாங்கித்தாங்கன்னு சொல்லி. அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா அந்த கிராமத்துல இருக்கிற ஆக்களோட அந்த அக்காக்களோட மகனாக்களுக்கு மகன் மகளாக பிள்ளைகளுக்கு தான் நாங்கள் வந்து இந்த பேக் எல்லாம் வாங்கி இருக்கிறோம். கட்டாயமா அவங்க அது வந்து ஒரு உதவியா வந்து அந்த வீடியோல கேட்டிருந்தாங்க. இதுவும் ஏதோ ஒரு உண்மையா ஒரு அதிர்ஷ்டம் மாதிரி தான் அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, இப்படி பேக் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி. அந்த வேலை பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாருமே நிக்கிறோம்னா இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னா சாக்லேட்டும் வாங்கி வச்சிருக்கு குட்டீஸ்களுக்கு வந்து சாக்லேட்டும் கொடுத்து கேக்கும் கொடுத்து பேக்கும் கொடுக்க போறோம். சரியா? சந்தோஷமா? சத்தத்தை காணையில சத்தம் வராதவங்களுக்கு பேக் இல்ல. ஓகே, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க கேக்க வெட்டுவோம். முதலாவது பர்த்டே அவருக்கு. அப்ப முதலாவதுன்னு சொல்லி மெழுகுதிரி வச்சிருக்கிறோம். ஆம்பளை பிள்ளை தானே, நீல கலர்ல கேக் வாங்கி வச்சிருக்கிறோம். வெட்டுவோமா? சரி, நீங்க தான் எல்லாத்துக்கும் முண்டு வெட்டுறீங்க. இன்றைக்கு வேற ஆக்களை விடுங்களேன். யார் வேற யார் இதுல சின்ன பிள்ளை நிக்கிறது? உங்களையும் விட ரெண்டு நாள் முறால சேர்ந்து யாரு இன்றைக்கோ? முடிஞ்சு. எப்ப 18ஆ? சரி, இந்த மாசத்துல பிறந்த நாள் வந்தபடியா இவாவும் அஸ்மியும் சேர்ந்து வெட்டட்டும். என்ன இந்த அக்காவும் சலோமி அக்காவாம். சரியா? ரெண்டு பேரும் சேர்ந்து வெட்டுங்க. அந்த அக்கா பர்த்டே கேக் வெட்டுனீங்களா? நீங்க கேக் கட் பண்ணீங்களா விட்ட? ஓகே, வாங்க.
அம்மா நான் தான்
ரெண்டு பேரும் சேர்ந்து கொளுத்துங்க. சரியா? அப்படி தள்ளி நில்லுங்க.
நெருப்பத்தி பத்தி அவ தான்.
தம்பி கொஞ்சம் உள்ளுக்கு வா.
நான் பத்தி தாரேன். சரியா? அப்படி ரெண்டு பேரும் நில்லுங்க. சரியா? அவங்களுக்கு வந்து இந்த மாசத்துல பர்த்டே வந்தபடியா அவங்களையும் அஸ்மியையும் சேர்த்து கட் பண்ண விடுவோம். சரியா? ஓகே, கொளுத்தி தரட்டா? ரெண்டு பேரும் சேர்ந்து கொளுத்தணும். எல்லாரும் பர்த்டேக்கு ஹாப்பி ஜிகீஸ் அவருக்கு பேர். சரியா? அவருக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லி பாட்டு படிக்கணும். சரியா? சரியா? கையை பிடிங்க ரெண்டு பேரும். சரியா? ஓகே, ஊதுங்க ரெண்டு பேரும் ஊதுங்க. சரியா?
பாட்டு பாடுங்க. Happy birthday.
okay,
பர்த்டேக்கெல்லாம் பிடிக்கிறேன்.
you happy birthday to you, happy birthday dear Jigi, happy birthday to you.
எல்லாருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு வட்டியாச்சு. நான் தீர்த்து விட போறேன்.
வெட்டியாச்சு. சரி, எல்லாருக்கும் நீங்க தீத்தீங்க. வர போறோங்க, நான் பட்டி தரேன். ஓகே,
முதல்ல இவ எனக்கு தீர்த்து விடட்டும், அவாக்கு நான் தீர்த்து விடுவேன்.
சரி சரி. அஸ்மிக்கு சர்வீஸ் ஆயிடுச்சு அவாக்கு.
அப்படித்தான் செய்யணும். தானே அப்படி இருக்கு.
ஜிகீஸ். ஓகே, இப்போ என்ன செய்ய போறீங்க?
இப்ப அவன்
மாறி மாறி தீத்துங்க ரெண்டு பேருக்கும். விடுங்கண்ணா, எடுத்தாரேன்.
பெரிய
உங்களுக்குமா? இப்ப என்ன செய்வோம்னு சொன்னா
அம்மா
தம்பி இஞ்சால தள்ளி வாடா. கிசான்
கையில அப்பாதீங்க சரியா?
மேடத்துக்கு வா.
வடிவா ஆண்டோணும் வடிவா. உங்களுக்கு தாண்டவா?
ஆ சஜி, ஏதாவது கோபம் இருக்கோ?
ஆ ஏ அது சின்ன துண்டு தான் பாருங்க.
அப்படியே பேக்கில் வைக்கிறீங்க. அவருக்கு சின்ன வாய், நீங்க ஒரு சின்ன
இல்ல இல்ல தருவேன் தருவேன். இல்ல எல்லாரும் கையில கொடுத்தா அப்பிடுவாங்க.
நல்ல ஒரு எண்ணம் என்ன?
என்ன வாய் நீல கலர்ல இருக்கு.
ஓகே இந்தாங்க.
ஓய் பார் பார்.
ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாரும் கேக் சாப்பிட்டாங்க. இனி வந்து நாங்க இதுல பேர் கிடக்க யார் யார் என்ன மாதிரி என்ன வயசுல தெரியாமன்னு சொல்லி அவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து கூப்பிட்டு நாங்க பேக்கை கொடுப்போம். என்ன என்ன அஸ்மி? ஓகே
பேக்ல ஐசிங் பண்ணி
சரி ஓகே சரி ஓகே நாங்க வந்து இப்ப பேக்கை கொடுப்போம்.
தங்கச்சி அந்த பேக் எடுத்து வச்சு.
ஓகே இப்ப கொடுப்போம். இவாக்கு வந்து இந்த மாதம் பிறந்த நாள்ன்றபடியா இவா வந்து கூப்பிட்டு கொடுக்கட்டும் சரியா? ஒரு சந்தோஷமா இருக்கும். நீங்களும் தான் என்னமே செய்யலாம் அஸ்மி அப்படின்ட்டு. ஓகே சூனா ரசிகா வரேலையா? ஆ சரி ஓகே. சஞ்சனா சஞ்சனா கொடுங்க. ஆ கொடுங்க சரியா? ம் ஓகே. மதுசியா மதுசியா எத்தனையாம் ஆண்டு? ரெண்டாம் ஆண்டா? மூன்றாம் ஆண்டா?
இல்ல ரெண்டு
சரி வார வருஷம் மூன்று. சரியா நாங்க அசி கொடுங்க. ஓகே. சரணிகா சரணியா எத்தனையாம் ஆண்டு? மூன்றாம் ஆண்டு. இந்தாங்க கொடுங்க அசி. ஆ ஓகே எத்தனையாம் ஆண்டு? மூண்டா? ம். அடுத்த வந்து பிரவீனா
சிலத்து சொல்லுங்க எத்தனை ஆமாண்டு.
பிரவீனா மூன்றாம் ஆண்டா?
மூன்றாம்
இந்தாங்க கொடுங்க. மாறி மாறி தான் கொடுக்கணும் ரெண்டு சரியா? மூன்றாம் ஆண்டா பிரவீனா? ஓகே. சச்சாயினி ம் தட்சாயினி கொடுங்க. எத்தனையாம் ஆண்டு தட்சாயினி? 4ஆம் ஆண்டு. ஓகே. ம்
தாங்க, நீங்களும் பிடிங்க பேக்.
ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுங்க சரியா? சார்ஜா. ம் ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுங்க. சார்ஜா எத்தனையாம் ஆண்டு? ஓகே. ஆவா கிருத்திகா. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுங்க. கிருத்திகா எத்தனையாம் ஆண்டு? 2ஆம் ஆண்டு. எல்லாருமே நீ வார வருஷம் 3ஆம் ஆண்டு. ஓகே. கிஷோன். கிஷோன் கொடுங்க. கிஷோன் எத்தனையாம் ஆண்டு? 5ஆம் ஆண்டு. ஓகே. கிஷோன். அஸ்வின். அஸ்வின் எத்தனையாம் ஆண்டு? வார வருஷம் 6. ஓகே, thank you சொல்லுறேன். ஒரு தரம் நன்றி சொன்ன பாடு இல்லையா?
ஒரு ஆள் மட்டும்தான்.
சலோமி, நீங்க தான் சலோமியா? இருங்க போயிட்டு தரேன். வைஷ்ணவி. நீங்க பேர் மாதிரி தந்துட்டீங்களா? சரி வாங்க. சலோமி கொடுங்க.
Thank you சொல்லுங்களா முடியா கையில.
எத்தனையாம் ஆண்டு நீங்க? 5ஆம் ஆண்டு. ஓகே.
Thank you.
சாலோ. சாலோம் நல்ல வேகமாவாரு.
அவர் அவர்
நன்றி சொல்லிடுங்க. நன்றி. ஓகே. மற்ற வந்து சக்திகா. சக்திகா வேலையா இல்லையா? எங்க சக்திகா?
சக்சிகா டியூஷனுக்கு போயிட்டா.
டியூஷன் படிக்கிற பிள்ளை டியூஷனுக்கு போயிட்டான். கொடுங்க.
சக்சிகா பதிலாக சக்சிகா அம்மா
ஆமாமாங்க.
அம்மாவா?
Thank you.
அவங்களோட அம்மா சக்தி கடம்மா.
மற்றது அஸ்மிதா. இந்தாங்க அஸ்மிதா கொடுங்க. நீங்க அஸ்மிதா கொடுங்க. நீங்க நன்றி சொல்லல.
நன்றி.
நன்றி. ஓகே, உங்களோட பேர்? சலோமி. சலோமி இந்த வயசை மாறி தந்துடுனா சரி, இதை எப்படிங்க அப்புறம் மாத்தி தாரேன் பிள்ளைக்கு. சரியா? ஓகே. மற்றது வேற யாரு? ஒரு ஆள் வேற இல்லை, நான் தான் ஒரு ஆளோட பேக் மிச்சமா இருக்குது. ஓகே, வாங்க எல்லாரும்
அம்மா, நான் டியூஷன் கொண்டு போறேன் இந்த பேக்கை வச்சு. அம்மா, நான் இந்த பேக்ல டியூஷன் கொண்டு போறேன்.
நில்லுங்க.
இந்த பேக்ல டியூஷன்.
பள்ளிக்கூடம் கொண்டு போற பேக். சரியா? நில்லுங்க. இருங்க. சரியா? இப்ப வந்து நாங்க சாக்லேட்டையும் கொடுப்போம். சாக்லேட்டும் கொடுக்க சொல்லியிருந்தவா. நாங்க வந்து சாக்லேட் கொடுப்போம் எல்லாருக்கும்.
அம்மா வைங்க.
நன்றி.
அம்மா தூக்கணும்.
அந்த பெரிய புத்தாய குடுக்க thank you நன்றி ஒண்ணும் வரையில. சின்ன சாக்லேட் குடுக்க எனக்கு thank you நன்றி எல்லாம் வருது.
அம்மா அந்த அவர் கொடுங்கம்மா.
உங்களுக்கு வேணுமா? எடுங்க. இங்க வாங்க, நில்லுங்க பேசி. ஓகே நில்லுங்க எல்லாரும். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையா வந்து ஒரு சந்தோஷம். உங்களை எல்லாருக்கும் சந்தோஷமா? ஓகே, உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு அவங்களோட பர்த்டே வந்து இன்றைக்கு அப்படியே கொண்டு போங்க பிள்ளை. சரியா? பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு பர்த்டே அண்டு அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல ஒரு ஏற்ற தருணத்துல வந்து அந்த ஏற்ற நேரத்துல வந்து அதாவது வந்து வார வருஷம் வந்து பள்ளிக்கூடம் தொடங்க போகுது. இன்றைக்கு வந்து 22ஆம் தேதி தை மாசம் வந்து பள்ளிக்கூடம் தொடங்க போகுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா அந்த அக்கா வந்து போன வீடியோல வந்து கட்டாயம் கேட்டிருந்தா தங்களுக்கு இந்த உதவியை செய்யுங்கன்னு சொல்லி. உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பிறந்த நாள், அதாவது வந்து ஜிகீஸோட பிறந்த நாள் இவங்களுக்கு எல்லாமே இந்த இதுகள் வந்து கிடைச்சது பெரிய ஒரு சந்தோஷம். அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையா அந்த அவங்களுக்கு நன்றி சொல்லணும். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா அந்த காசை வச்சு நான் சொன்ன மாதிரி அவங்க தங்களுக்குள்ளேயே ஏதாவது செஞ்சிருக்கலாம். ஆனா இப்படி செய்யணும்னு சொல்லி ஆசைப்பட்டு செஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா ஜிகீஸுக்கு வந்து வயசு வந்து ஒரு வயசு தான் இந்த இண்டையோட. அவருக்கு வந்து தன் பர்த்டேக்கு வந்து இது செய்யறாங்க அது செய்யறாங்கன்ற ஒண்ணுமே தெரியாது. இதே வீடியோவை ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு பார்க்க உண்மையா அந்த அவருக்கு வந்து நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கும். அம்மாக்கள் வந்து இப்படி தன் பிறந்த நாள் ஒரு நல்ல ஒரு செயல் செஞ்சிருக்கணும்னு சொல்லி. இதே மாதிரி யாருக்காவது பர்த்டே ஏதாவது செலிப்ரேட் பண்ணணும், இப்படி பிள்ளைகளோட வந்து சேர்ந்து செலிப்ரேட் பண்ணணும்னு சொன்னா என்னுடைய நம்பருக்கு வந்து இங்க தொடர்பு கொள்ளுங்க. அதோட வந்து நாங்க வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். எல்லாரும் சொல்லுவோமா இருக்கா பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஜிகீஸுக்கு? சொல்லுங்க அப்ப பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஜிகீஸ். சரியா? சந்தோஷம் தான் எல்லாருக்கும்? வீடியோ முடிப்போமா? ஓகே. உண்மையா எனக்கு நல்ல சந்தோஷமா இருக்குது. என்னன்னு சொன்னா இவ்வளவு பேர் மற்ற வந்து சமைச்சு சாப்பிட்டது, இப்படி பிள்ளைகளுக்கு பேக் கொடுத்தெல்லாம் பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு. அதோட வந்து நாங்க வீடியோவை நிறைவு செய்ய போறோம். அவாக்கு வந்து மீண்டும் வந்து அவங்களோட அந்த குடும்பத்துக்கு வந்து நன்றியை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ வந்து நிறைவு செய்யறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சரி. பாய். ஹாட்டோமா எல்லாரும் பாய்.